Good morning friends. 100 முக்கியமான வரலாறு கேள்விகளை பார்க்க போகிறோம். இந்த கேள்விகளை எங்கிருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா, 10ஆம் வகுப்பில் வரலாறு புத்தகத்தில் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்திலிருந்து எடுத்திருக்கோம். 100 முக்கியமான கேள்விகளை பார்க்க போகிறோம். ப்ளஸ் புக் பேக் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பாளையம் என்பதன் பொருள் இராணுவ முகாம் அல்லது சிற்றரசு அப்படிங்கிறது தான் பொருள். பாளையக்காரர்களை ஆங்கிலேயர்கள் போலிக்கார் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. பாளையக்காரர் முறையை முதல்ல உருவாக்குனவர் வாரங்கலை ஆண்ட காகத்திய அரசன் பிரதாபருத்திரன். இவர் தான் உருவாக்குனார். தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியவர் விஸ்வநாத நாயக்கர். மதுரையில் அறிமுகப்படுத்தினார். எப்பன்னா 1529இல். விஸ்வநாத நாயக்கரின் அமைச்சர் யாருன்னா அரியநாதர். பாளையக்காரர்கள் மொத்தம் எத்தனை, அதாவது எத்தனை பாளையமாக பிரிக்கப்பட்டதுன்னா 72 பாளையமாக பிரிக்கப்பட்டது. பாளையக்காரர்களின் காவல் காக்கும் கடமைக்கு பெயர் என்னன்னா படிக்காவல் அல்லது அரசு காவல் அப்படின்னு பேர். பாளையங்கள் பொதுவாக ரெண்டாக பிரிக்கப்பட்டது. கிழக்கு பாளையம், மேற்கு பாளையம். கிழக்கு பகுதியில் இருந்த முக்கியமான பாளையங்கள் சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. மேற்கு பகுதியில் இருந்த முக்கியமான பாளையங்கள் ஊத்துமலை, தலைவன்கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர். இந்த இரண்டு பகுதிக்கும் தலைவர்கள் இருந்தாங்க. மேற்கு பாளையக்காரர்களின் தலைவராக இருந்தவர் பூலித்தேவர். கிழக்கு பாளையக்காரர்களின் தலைவராக இருந்தவர் வீரபாண்டிய கட்டபொம்மன். கட்டபொம்மன் கிழக்கு பகுதி, பூலித்தேவர் மேற்கு பகுதி. முதல்ல பூலித்தேவரை பார்க்க போகிறோம். பூலித்தேவரின் காலம் 1755 டு 1767. பூலித்தேவருடைய படை தளபதி யாருன்னா ஒண்டி வீரன். பாளையக்காரர் கூட்டமைப்பு அப்படிங்கிறத முதல்ல உருவாக்குனவர் யாருன்னா பூலித்தேவர். இந்த கூட்டமைப்பில் இணையாத ஒரு பாளையம் இருந்தது. எந்த பாளையம்னா சிவகிரி பாளையம். இந்த சிவகிரி பாளையத்து மேலே பூலித்தேவர் படையெடுத்ததுனால தான் ஆங்கிலேயர்கள் சண்டைக்கு வந்தாங்க. முதல்ல படையெடுத்து வந்தவர்கள் 1755இல் கர்னல் ஹெரான் அப்படின்னு ஒரு ஆங்கில படை தளபதியும் ஆற்காட்டு நவாபின் சகோதரர் மாபூஸ்கானும் வந்தாங்க. முதல்ல வந்தவங்க கர்னல் ஹெரான், மாபூஸ்கான் 1755. மதுரையில் சந்தா சாஹிப்புடைய 3 முகவர்கள் இருந்தாங்க. யார் யாருன்னா மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக். இந்த 3 பேரோட பூலித்தேவர் நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார். அடுத்தது பூலித்தேவர் மீது படையெடுத்து வந்தவர் யூசுப் கான். யூசுப் கான் தான் மிக மிக முக்கியமானவர். யூசுப் கானின் இயற்பெயர் மருதநாயகம். யூசுப் கானின் மறுபெயர் கான் சாஹிப். இந்த யூசுப் கான் தான் பூலித்தேவரை தோற்கடித்தார். எப்போ தோற்கடித்தார்னா 1761 மே 16 தோற்கடித்தார். பூலித்தேவருடைய கோட்டைகள் 3: நெற்கட்டும் செவல், வாசுதேவநல்லூர், பனையூர். இந்த 3 கோட்டைகளையும் யூசுப் கான் கைப்பற்றிடுவார். இருந்தாலும் யூசுப் கானையும் ஆங்கிலேயர்கள் தூக்கில் போட்டுருவாங்க. எப்பன்னா 1764. பிறகு பூலித்தேவர் மீண்டும் வந்து நாட்டை வந்து கைப்பற்றிடுவார். இருந்தாலும் 3 ஆண்டு கழித்து கேப்டன் கேம்பல் அப்படிங்கிறவர் 1767இல் பூலித்தேவர் மீது போர் தொடுத்து அந்த பகுதியை பிடிச்சுக்குவார். தப்பி காட்டுக்குள் சென்ற பூலித்தேவர் கடைசி வரைக்கும் திரும்பவே இல்லை. அடுத்தது வேலுநாச்சியார். வேலுநாச்சியாரின் காலம் 1730 டு 1796. வேலுநாச்சியாருடைய தந்தை யாருன்னா ராமநாதபுரம் அரசர் செல்லமுத்து.
கணவர் யாருன்னா சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். முத்துவடுகநாதர் மேலே ஆங்கிலேயர்கள் போர் தொடுத்து வருவாங்க. யார் போர் தொடுத்து வருவாங்கன்னா லெப்டினன்ட் கர்னல் பான்ஜோர் அப்படின்னு ஒருத்தர் போர் தொடுத்து வந்து சண்டை நடக்கும். 1772 முத்துவடுகநாதர் இறந்துருவார். பிறகு வேலு நாச்சியார் அங்கிருந்து தப்பிச்சு திண்டுக்கலுக்கு போயிடுவாங்க. குறிப்பாக திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கிற விருப்பாச்சி அப்படிங்கிற ஊரில் 8 ஆண்டுகள் தலைமறைவாக தங்கியிருப்பாங்க. இவருக்கு பாதுகாப்பு அளித்தவர் திண்டுக்கல்லின் கோபால நாயக்கர். வேலுநாச்சியார் திரும்பவும் நாட்டை வந்து கைப்பற்ற உதவி செஞ்சவர் ஹைதர் அலி. ஹைதர் அலியுடைய திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவன் யாருன்னா சையது. சையது வழியா 5000 வீரர்களை ஹைதர் அலி வேலுநாச்சியாருக்கு உதவியாக அனுப்பியிருப்பாங்க. வேலுநாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவின் தலைவி குயிலி. வேலுநாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவின் பெயர் உடையாள். படைப்பிரிவுக்கு பெயர் உடையாள், படைப்பிரிவின் தலைவி குயிலி. வேலுநாச்சியார் சிவகங்கை மீட்ட ஆண்டு 1780. இந்தியாவில் ஆங்கில ஆதிக்கத்தை எதிர்த்த முதல் பெண்ணரசி அல்லது அரசு யாருன்னா வேலுநாச்சியார். அடுத்தது கோபாலநாயக்கர். கோபாலநாயக்கர் யாருன்னா திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர். இந்த கூட்டமைப்பில் 2 முக்கிய உறுப்பினர்கள் இருந்தாங்க. யாருன்னா மணப்பாறையின் லட்சுமி நாயக்கர், தேவதானப்பட்டியின் பூஜை நாயக்கர். இந்த கோபால நாயக்கருக்கு திப்பு சுல்தான் நல்லுறவு குழுவை அமைச்சிருப்பார். கோபால் நாயக்கரும் ஆங்கிலேயர் எதிர்த்திருப்பார். கோபால் நாயக்கர் எங்கிருந்து ஆங்கிலேயர் எதிர்த்தாருன்னா கோயம்புத்தூர்லேருந்து எதிர்த்தார். 1801 கோயம்புத்தூர்லேருந்து கோபால் நாயக்கர் எதிர்த்திருப்பார். அடுத்தது வீரபாண்டிய கட்டபொம்மன். காலம் 1790 டு 1799. தந்தை ஜெகவீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன் பாளையக்காரராகும்போது வயது 30 வயது. இவருடைய அமைச்சர் சிவசுப்பிரமணியனார். வீரபாண்டிய கட்டபொம்மன் அமைதியை விரும்பும் மனம் கொண்டவர். இவர் ரொம்ப சாஃப்டான டைப்பு அப்படின்னு 2 பேர் சொல்லியிருக்காங்க. யாருன்னா James London, Colin Jackson. Veerapandiya Kattabomman பாளையக்காரராகும்போது ராமநாதபுரத்தின் ஆட்சியாளர், அதாவது ராமநாதபுர கலெக்டராக இருந்தவர் ஜாக்சன். சென்னையின் ஆளுநர் எட்வர்டு கிளைவ். வீரபாண்டிய கட்டபொம்மன் 1798 செலுத்த வேண்டிய வரி நிலுவை 3310 பக்கோடா. இந்த பக்கோடாவை செலுத்துங்கன்னு சொல்லிட்டு ஜாக்சன் துரை நேரில் வந்து சந்திக்க சொல்லியிருப்பாரு. என்னைக்கு சந்திக்க சொன்னார்னா 1798 ஆகஸ்ட் 18. இப்போ என்ன ஆகும்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் வானம் பொழிகிறது பூமி விளைகிறதுலாம் சொல்லிட்டு வரி கொடுக்க மாட்டேன்ருவார். இருந்தாலும் மனசு மாறி திரும்பவும் சந்திக்க போவார். ஆனால் சந்திக்க அனுமதிக்க மாட்டார். எப்போ சந்திப்பாங்கன்னா 1798 செப்டம்பர் 19 சந்திப்பாங்க. அதாவது ஆகஸ்ட் 18 சந்திக்க சொல்லிட்டு செப்டம்பர் 19 தான் சந்திப்பாங்க. அப்போ வந்து 3 மணி நேரம் வந்து கட்டபொம்மன் நின்றுக்கிட்டு விளக்கம் கொடுப்பார். அப்போ சண்டை வந்துடும். சண்டையில் லெப்டினன்ட் கிளார்க் வந்து கொலை செய்யப்படுவார். அடுத்தது இந்த சம்பவத்தை விசாரிக்க 3 பேர் கொண்ட குழுவை சென்னையில் அமைச்சிருப்பாங்க. அந்த 3 குழு உறுப்பினர்கள் William Brown, William Oram, John Casamajor. இந்த 3 பேர் குழு முன்னாடி கட்டபொம்மன் ஆஜராகி விளக்கம் எப்போ கொடுப்பாருன்னா 1798 டிசம்பர் 15. முடிவில் கட்டபொம்மன் மேலே தப்பு இல்லை அப்படின்னு தீர்ப்பு வந்துடும். உடனே சென்னையின் ஆளுநர் எட்வர்டு ஆட்சியாளர் ஜாக்சன் துரையை நீக்கிட்டு புதிய ஆட்சியாளராக SR லூசிங்டனை நியமனம் பண்ணிடுவார். கட்டபொம்மனும் எல்லா வரியும் கட்டிடுவார். இருந்தாலும் பெண்டிங் வரி 1080 பக்கோடாக்கள் இருக்கும். 1080 பக்கோடா கட்ட வேண்டிய பெண்டிங் இருக்கும். அடுத்தது கட்டபொம்மன் என்ன பண்ணுவார்னா ஆங்கிலேயருக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுப்பார். மருது சகோதரருடைய தென்னிந்திய கூட்டமைப்பில் போய் சேருவார். இந்த கூட்டமைப்பில் இணையாத ஒரு பாளையம் இருக்கும், சிவகிரி அப்படிங்கிற பாளையம். அந்த பாளையத்தின் மேலே கட்டபொம்மனும் படையெடுப்பார். இந்த சமயத்தில் சென்னையின் ஆளுநர் மாற்றப்படுவார். 1799 சென்னையின் ஆளுநராக வந்தவர் வெல்லஸ்லி பிரபு. உடனே கட்டபொம்மன் மேலே போர் தொடுப்பாங்க. எப்போ போர் தொடுப்பாங்கன்னா மே மாதம் 1799. கேப்டனாக வந்தவர் யாருன்னா மேஜர் பானர்மேன். கட்டபொம்மனை சரணடைய நிபந்தனை விதிக்கிறாங்க. எந்த டேட்டுக்குள்ளன்னா 1799 செப்டம்பர் 1. ஆனால் கட்டபொம்மன் சரணடையில், அதனால் முழு கோட்டையும் ரவுண்டப் பண்ணுவாங்க. எப்போ ரவுண்டப் பண்ணுவாங்கன்னா 1799 செப்டம்பர் 5. கட்டபொம்மனிடம் தூதாக சென்றவர் யாருன்னா ராமலிங்கர். கட்டபொம்மன் வந்து ஒத்துக்க மாட்டார், எல்லாம் தப்பிச்சு போவாங்க. தப்பிக்கும் பொழுது சிவசுப்பிரமணியனார் கட்டபொம்மனுடைய அமைச்சர் எங்கே கைது செய்யப்படுவார்னா கல்லர்பட்டியில் கைது செய்யப்படுவார். அவர் 1799 செப்டம்பர் 13 நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்படுவார். கட்டபொம்மன் புதுக்கோட்டை காட்டுக்கு போயிடுவார். அங்கே அவரை கைது பண்ணிடுவாங்க. கைது பண்ணிட்டு கட்டபொம்மனை 1799 அக்டோபர் 16 தூக்கில் போட்டுருவாங்க. எங்கன்னா கயத்தாரின் பழைய கோட்டை, அங்கே தூக்கில் போட்டுருவாங்க. அடுத்தது மருது சகோதரர்கள் 2 பேர் இருப்பாங்க. பெரிய மருதுக்கு பெயர் வெள்ள மருது, சின்ன மருதுக்கு பெயர் மருது பாண்டியர். சின்ன மருதுவின் தலைமையிடம் சிறுவயல். மருதுபாண்டியருடைய கழகம் எப்போ நடக்கும்னா 1800 ஸ்டார்ட் ஆகும். இதை பிரிட்டிஷ் குறிப்புகள் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக குறிப்புகளில் தென்னிந்திய புரட்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மருது சகோதரர்கள் கம்பெனிக்கு எதிராக முடிவு எடுத்த இடம் 1800 ஏப்ரல் விருப்பாச்சி. அங்கே தான் கூடி பாளையக்காரர்கள்லாம் ஆங்கிலேயரை எதிர்க்கலாம் அப்படின்னு முடிவெடுப்பாங்க. முதல்ல கழகம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா 1800 ஜூன் மாதம் கோயம்புத்தூரில் ஆரம்பிக்குது. உடனே மருதுபாண்டியருக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் போர் தொடுக்கிறாங்க. யார் போர் தொடுத்து வர்றாங்கன்னா கர்னல் அக்னியூ, கர்னல் இன்னஸ். உடனே மருதுபாண்டியர் என்ன பண்ணுறாங்கன்னா திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை அல்லது ஜூன் பேரறிக்கையை வெளியிடுறாங்க. எப்போன்னா 1801 ஜூன் மாதம் வெளியிடுறாங்க. பிரிட்டிஷாருக்கு எதிராக மண்டலம், சாதி, சமயம், இனம் இந்த வேறுபாடெல்லாம் கடந்து முதன் முதல்ல மக்களை ஒன்று திரட்ட விடுக்கப்பட்ட அறைகோல் என்பது திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை அல்லது ஜூன் பேரறிக்கை. எப்படின்னா 1801 ஜூன். இந்த ஜூன் பேரறிக்கை 2 நகல் கொண்டது. ஒரு நகலை திருச்சி நவாப் கோட்டையுடைய முன்பக்க சுவரில் ஒட்டினாங்க. இரண்டாவது நகலை திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கம் கோவிலுடைய சுற்றுச்சுவரில் ஒட்டினாங்க. இருந்தாலும் ஆங்கிலேயர்கள் வஞ்சகமாக மருது சகோதரர்களை தோற்கடிச்சிட்டாங்க. அவங்கள தூக்கில் போட்டாங்க. எங்கே போட்டாங்கன்னா 1801 அக்டோபர் 24 திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கில் போட்டாங்க. கட்டபொம்மனுடைய சகோதரர்களும் மருது பாண்டியர்கிட்ட அடைக்கலமாயிருப்பாங்க. அவங்களையும் ஆங்கிலேயர்கள் கொன்றுவாங்க. எப்படின்னா ஊமைத்துரை, செவத்தையா 2 பேரையும் 1801 நவம்பர் 16 சிரசேதம் பண்ணிடுவாங்க. அடுத்தது மருது சகோதரருடைய உறவினர்கள் நாடு கடத்தப்படுவாங்க. கிட்டத்தட்ட 73 பேர் மலேயாவுடைய பினாங்கு தீவுக்கு கடத்தப்படுவாங்க. இங்கிருந்தா கலகம் பண்ணுவாங்கன்ட்டு அங்கே நாடு கடத்திடுவாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச பிறகு தமிழ்நாட்டில் பாளையக்காரர் முறை முடிவுக்கு வந்தது எப்பன்னா 1801 ஜூலை 31 கர்நாடக உடன்படிக்கை. முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தீரன் சின்னமலை.
காலம் 1756 டு 1805. இயற்பெயர் தீர்த்தகிரி. இவர் ஒரு முறை திப்புவின் திவானாக இருந்த முகமது அலியை தோற்கடித்து அவருடைய வரிப்பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுவார். அதனால தான் இவருக்கு தீரன் சின்னமலையின் பேர் வந்திருக்கும். உடனே திப்புவும் தீரன் சின்னமலையும் போர் பண்ணுவாங்க. இவர்கள் போர் புரிந்த இடம் நொய்யல் ஆற்றங்கரை. தீரன் சின்னமலை ஆங்கிலேயரை எதிர்த்து ஓடாமல் நின்று போர் புரிந்த இடம் ஓடாநிலை. தீரன் சின்னமலை பின்பற்றிய போர் முறை என்ன அப்படின்னா கொரில்லா போர் முறையை பின்பற்றிருப்பார். ஃபைனலாக தீரன் சின்னமலையும் துரோகத்தால் காட்டி கொடுக்கப்பட்டு இறந்துருவார். தீரன் சின்னமலையை தூக்கில் போட்டாங்க. எப்பன்னா 1805 ஜூலை 31 சங்ககிரி கோட்டையில். அடுத்து வேலூர் புரட்சி. வேலூர் புரட்சி எப்போ ஏற்பட்டுச்சுன்னா 1806 ஏற்பட்டுச்சு. அதுக்கு முன்னால் ஆங்கிலேயர்கள் எல்லா பகுதியும் பிடிச்சிருவாங்க. சேலம், திண்டுக்கல் இதை எப்போ பிடிச்சாங்கன்னா 1792 பிடிச்சாங்க. கோயம்புத்தூர் எப்போ இணைக்கப்பட்டதுன்னா 1799 ஆங்கில மைசூர் போர் வழியாக இணைக்கப்பட்டிருக்கும். தஞ்சாவூர் இணைப்பு 1798. எல்லா பகுதியும் இணைச்சிருவாங்க. உடனே இங்கிருந்து எல்லா படை வீரர்களும் பிழைப்பு தேடி வேலூருக்கு போய் அங்கே ஆங்கிலேயர்கிட்ட வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வேலூர் புரட்சி ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த இயக்க சக்தி யாருன்னா தலைமை தளபதியாக இருந்த சர் ஜான் கிரடாக், துணை தளபதியாக இருந்தவர் அக்னியூ. அப்போ சென்னையின் ஆளுநர் யாருன்னா வில்லியம் பென்டிங். இப்போ என்ன ஆகும்னா சர் ஜான் கிரடாக் புதிய இராணுவ விதிமுறைகளை அமுல்படுத்துவார். அந்த இராணுவ விதிமுறைக்கு எதிராக தான் வேலூர் கலகம் நடக்கும். வேலூர் புரட்சி ஏற்பட்ட நாள் 1806 ஜூலை 10 நடக்கும். திப்புவின் கொடி புலிக்கொடி. திப்புவின் மூத்த மகன் பதே கைதர். பதே கைதரை மன்னரை அறிவித்து உடனே வேலூர் கலகம் நடக்கும். புரட்சியில் முதலில் ஈடுபட்ட படைப்பிரிவுகள் என்னன்னா 1வது படைப்பிரிவும் 23வது படைப்பிரிவும் தான் முதல்ல புரட்சியில் ஈடுபடுவாங்க. இந்த புரட்சியில் முதல் பலி யாருன்னா கர்னல் பேன், இரண்டாவது பலி யாருன்னா 23ஆம் படைப்பிரிவு தளபதி கர்னல் மீக்காரஸ், மூன்றாவது பலி யாருன்னா மேஜர் ஆம்ஸ்ட்ராங். அடுத்தது ஒரு மணி நேரத்தில் 12க்கு மேற்பட்ட அதிகாரிகள் கொல்லப்படுவாங்க. இதில் 2 பேர் பிரிட்டிஷுடைய மன்னரின் படைப்பிரிவை சேர்ந்தவங்க. யார் யாருன்னா லெப்டினன்ட் எல்லி, லெப்டினன்ட் பாப்ஹாம். இந்த 2 பேரும் மன்னருடைய படைப்பிரிவை சேர்ந்தவங்க. அடுத்தது கோட்டைக்கு வெளியே இருந்தவர் மேஜர் கூட்ஸ். மேஜர் கூட்ஸ் யாருக்கு தகவல் அனுப்புகிறாங்கன்னா ஆற்காட்டு குதிரைப்படை தளபதி கர்னல் ஜில்லஸ்பிக்கு தகவல் அனுப்புகிறாரு. கர்னல் ஜில்லஸ்பி என்ன பண்ணுறாருன்னா அவருடைய குதிரைப்படை தளபதி கேப்டன் யங்கோட கிளம்பி வராரு, வந்து கலகத்தை அடக்கிறாரு. இந்த போரில் இந்திய வீரர்கள் 800 பேர் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த போரை அடக்கியதற்காக கேப்டன் ஜில்லஸ்பிக்கு வழங்கப்பட்ட பக்கோடாக்கள் 7000 பக்கோடாக்கள். முக்கியமான பாயிண்டை பார்த்துட்டோம். அடுத்து புக் பேங்க் கொஷினை பார்க்கலாம். அடுத்தது புக் பேங்க் கொஷினை பார்ப்போம். சரியான விடையை தேர்வு செய்யவும். கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யாருன்னா பூலித்தேவர். கர்நாடக போர்களில் ஈடுபட்டிருந்த போது ஏற்பட்ட செலவினங்களுக்காக கிழக்கிந்திய கம்பெனியிலிருந்து கடனாக பணத்தை வாங்கியவர் யாருன்னா ஆற்காடு நவாப். சந்தா சாஹிப்பின் 3 முகவர்களோடும் நெருங்கிய நட்புறவை ஏற்படுத்திக் கொண்டவர் முன்னாடி தான் பார்த்தோம் பூலித்தேவர். சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்னா நாகலாபுரம். திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யாருன்னா மருது சகோதரர்கள் 1801 ஜூனில் வெளியிட்டிருப்பாங்க. அடுத்தது வேலூர் புரட்சி எப்பொழுது வெடித்தது? 1806 ஜூலை 10 வெடிச்சிருக்கும். வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாயிருந்த தலைமை தளபதி யாருன்னா சர் ஜான் கிரடாக்.
வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்கள்னா கல்கத்தாவிற்கு அனுப்பப்பட்டார்கள். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. பாளையக்காரர் முறை தமிழகத்தில் விஸ்வநாத நாயக்கர் அவர் காலத்தில் தான் அறிமுகம் செய்யப்பட்டது 1529. சிவகிரி பாளையக்காரரை தவிர மேற்கு பகுதியில் வீற்றிருந்த பாளையக்காரர்கள் அனைவரும் புலித்தேவரை ஆதரித்தனர். வேலு நாச்சியாரும் அவரது மகளும் 8 ஆண்டுகளாக கோபால் நாயக்கர் பாதுகாப்பில் இருந்தாங்க. எங்கன்னா விருப்பாட்சியில் இருந்தாங்க. கட்டபொம்மனை சரணடைய கோரும் தகவலை தெரிவிக்க பானர்மன் யாரை தூதாக அனுப்பினார்னா ராமலிங்கரை தூதாக அனுப்பி வைத்தார். கட்டபொம்மன் எங்கு தூக்கிலிடப்பட்டார்னா கயத்தாருக்கு பக்கத்தில் இருக்கிற பழைய கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். மருது சகோதரர்களின் புரட்சி பிரிட்டிஷ் குறிப்புகளில் இரண்டாம் பாளையக்காரர் போர் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்தது பதே கைதர் என்பவர் புரட்சிக்காரர்களால் வேலூர் கோட்டையின் புதிய சுல்தானாக அறிவிக்கப்பட்டார். பதே கைதர் யாருன்னா திப்பு சுல்தானுடைய மூத்த மகன். வேலூர் கோட்டையில் புரட்சியை ஒடுக்கியவர் யாருன்னா ஜில்லஸ்பி. அடுத்தது சரியான கூற்றை தேர்வு செய்யவும். பாளையக்காரர் முறை காகத்திய பேரரசில் நடைமுறையில் இருந்தது. கரெக்டு தான், பிரதாபருத்திரன் காலத்தில் உருவாக்கப்பட்டுச்சு. அடுத்தது கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பிறகு புலித்தேவர் நெற்கட்டும் செவலை 1764 மீண்டும் கைப்பற்றினார்னா ஆமாம், கைப்பற்றினார். கம்பெனி நிர்வாகத்துக்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரரோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என குற்றம் சுமத்தப்பட்டு 1764 தூக்கிலிடப்பட்டார். கரெக்டு தான். ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று வழிநடத்தினார்னா தப்பு. ஒண்டி வீரன் யாரு? பூலித்தேவர், கட்டபொம்மன் கிடையாது. அப்போ 1, 2, 3 மட்டும் சரி. அடுத்த இரண்டாவது கேள்வி பார்ப்போம். கர்னல் கேம்பல் தலைமையின் கீழ் ஆங்கில படைகள் மாபூஸ்கானின் படையோடு இணைந்து சென்றன. கர்னல் கேம்பல்லாம் கிடையாது, கர்னல் ஹெரான் அவர் தான். அப்போ இது தப்பு. காளையார் கோவில் போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட பிறகு வேலுநாச்சியார் மீண்டும் அரியணையை பெறுவதற்கு மருது சகோதரர்கள் துணை புரிந்தனர். கரெக்டு தான். திண்டுக்கல் கூட்டமைப்புக்கு கோபால் நாயக்கர் தலைமையேற்று வழிநடத்தினார். கரெக்டு தான். காரன்வாலிஸ் மே 1799 கம்பெனி படைகளை திருநெல் செல்ல உத்தரவிட்டார். தப்பு. காரன்வாலிஸ் அப்ப இருந்தவர் வெல்லெஸ்லி பிரபு. அப்ப கூற்று 2 மற்றும் 3 தான் சரி. அடுத்தது மூன்றாவது கேள்வி. கூற்று: புலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயன்றார். ஆமாம், முயற்சி பண்ணாரு. காரணம், மராத்தியர்களோடு ஏற்கனவே தொடர் போர்களில் ஈடுபட்டு கொண்டிருந்ததால் ஹைதர் அலியால் புலித்தேவருக்கு உதவ முடியாமல் போனது. இப்போ கூற்றும் காரணமும் சரிதான், அதனால தான் உதவி செய்ய முடியல. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தா கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. அடுத்து நாலாவது கேள்வி. கூற்று: புதிய இராணுவ நெறிமுறைகள் மட்டுமல்லாமல் தலைப்பாகையில் வைக்கப்படும் தோலாலான இலச்சினையும் கடும் எதிர்ப்பை விளைவித்தது. கரெக்டு தான். காரணம், தோல் இலச்சினை விலங்குகளின் தோலினால் செய்யப்பட்டது. ரெண்டுமே சரிதான். கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றை சரியாகவே விளக்குறது. அடுத்து பொறுத்துக. தீர்த்தகிரி யாருன்னா தீரன் சின்னமலை, இவர் போர் புரிந்திடம் ஓடநிலை. கோபால நாயக்கர் யாருன்னா திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர். அடுத்தது பானர்மன் ராமலிங்கனாரை தூதாக அனுப்பியவர். சுபேதார் சேக் ஆதம் யாருன்னா வேலூர் புரட்சியுடைய முக்கியமான ஒரு தளபதி. கர்னல் பேன்கோட் யாருன்னா வேலூர் கோட்டை முதல் பலியே கர்னல் பேன்கோட் தான். இந்த வீடியோவில் 100 முக்கியமான கேள்விகளை பார்த்துட்டோம், ப்ளஸ் புக் பேக் கொஸ்டின் பார்த்துட்டோம். இந்த வீடியோவை 2-3 முறை திரும்ப ரிப்பீட்டாக கேட்டால் கண்டிப்பாக எல்லா பாயிண்ட்டும் உங்கள் மெமரிக்கு வந்துடும். இந்த பாடத்துலேருந்து போன group4ல் 2 கொஷின் வந்திருக்கு.
ஸோ மறக்காமல் முழுமையாக 2-3 முறை கேட்டுருங்க. இதே மாதிரி ஆல்ரெடி 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் பாருங்கள். அதே மாதிரி 11வது எக்கனாமிக்ஸ்க்கும் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துருங்க.